என்னுடைய பேர் வந்து சிவகுமார். மேடம் பேர் மேடம் பேர் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். அது அவங்க டீச்சர். ஏன் கேட்டேன்னா ரெகுலராக நீங்கள் வரீங்களான்னு எனக்கு தெரியும், கரெக்டுங்களா? இல்லைன்னா இவங்க பேர் எப்படி தெரியும் உங்களுக்கு? இன்னைக்கு காலைல நான் ஸ்கூலுக்கு வந்தேன். வரும்போது இப்போ நீ உங்களெல்லாம் நான் பார்க்குறேன், குழந்தைய இங்கே ஏன் சேர்க்கணும் அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டால் பதில் சொல்லணுமா வேணாமா? நான் எந்த ஹோட்டலில் சாப்பிட போவோம்? எல்லா ஹோட்டலையும் சாப்பிட போவோமா? எந்த கடையில் மளிகை பொருள் வாங்குவோம்? அப்போ எந்த ஸ்கூல்ல சேர்க்கணும்? சேர்க்கணும். இந்த ஸ்கூல் நல்ல ஸ்கூலா இல்லையான்னு எனக்கு எப்படி தெரியும்? தெரியாது. காலையில் வந்தேன். வந்த பிறகு இந்த பசங்களோடலாம் உட்காந்து பேசினேன். இவங்க எப்படி நடத்துகிறாங்க அதை பார்த்தேன். நானும் கதை சொன்னேன், பசங்கிட்டையும் கதை கேட்டேன், கேள்வி பதிலெல்லாம் கேட்டேன். பசங்களை எல்லாருமே நல்லாவே சொன்னாங்க. அதனால பசங்களுடைய குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் எந்த குழப்பமும் இல்லை. இல்லைன்னா நான் வந்து சரியில்லைன்னா உங்ககிட்ட சொல்ல முடியுமா இந்த பள்ளிக்கூடத்தில் கொண்டு வந்து சேரு? நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா குழந்தையுடைய வாழ்க்கை முக்கியம். இவங்களா முக்கியம்? குழந்தையுடைய வாழ்க்கை முக்கியம். அப்ப நல்ல பள்ளிக்கூடத்துல தான் நம்ம கொண்டு போய் குழந்தைய சேர்க்க முடியும். அப்ப நல்ல குழந்தைய சேர்க்கணும்னா டீச்சர் வந்து நல்லவங்களா இருக்கணும். இந்த பள்ளிக்கூடத்தை பொறுத்த வரைக்கும் டீச்சர் மாலதி டீச்சராக இருக்கட்டும், சொர்ணலதா அவங்க மேடமா இருக்கட்டும், ரெண்டு பேருமே நல்லா பாடம் நடத்தக்கூடியவங்க. நீங்கெல்லாம் படிச்சீங்கல்ல, படிக்கும்போது அப்ப டீச்சர்லாம் எப்படி சொல்லி கொடுத்தாங்க? ஆ? மொட்டி போட்டாங்க, அதெல்லாம் ரைட்டு. சொல்லி கொடுத்தாங்களாங்கதான் கேள்வி. சொல்லி கொடுத்த நீங்க ஏன் தொடர்ந்து படிக்கல? ஆ? உங்க வீட்டுல எல்லாருமே படிக்கலையா?
ஓரளவுக்கு டென்த்து தாண்டி
யார் உங்க தெருவுல யாருமே படிக்கலையா?
எங்க தெருவுல அப்பல இருந்து கொஞ்சம் தொழில்
ம். ஆ?
அப்பெல்லாம் பெண்களை அதிகமா வெளியில விட மாட்டாங்க சார்.
இப்ப அது மாதிரி விடாம வச்சுக்க முடியுமா?
விட முடியாது சார். அப்படிலாம் இருக்க முடியாது.
அப்படி படிக்காதனால நம்ம என்ன துன்பத்துக்கு எதிர் எதிர் எதிர்கொள்றோம்?
நிறையா நிறைய
என்னென்ன துன்பம்? ஆளுக்கு ஒரு துன்பம் சொல்லுங்க பாக்கலாம்.
இங்கிலீஷ் பேசுறதுக்கே பின்வாங்கிடுறோம்.
ஆ?
யார்கிட்டயும் பேசுறதுக்கே பின்வாங்கிடுறோம்.
பின் பே யாரோடையும் நம்மளால பேச முடியல. அந்த நம்ம கிட்ட உள்ள இது நம்ம படிக்கலையே அப்படிங்கிறதுனால பேச வேணாம். தாழ்வு மனப்பான்மை.
ஆமா சார்.
அதுக்கப்புறம் என்ன ப்ராப்ளம்?
தாழ்வு மனப்பான்மை சார்.
தாழ்வு மனப்பான்மை.
அது இல்லாம இருந்தாலே எல்லாத்துலயும் நல்லா தைரியமா
எங்கேயாவது பேங்க்ல எல்லாம் போய் லோன் வாங்க முடியுதா?
அது முடியாது, படிக்காது.
யாருக்கையாவது போய் ஒரு தகவலை வாங்க முடியுதா? எதுவுமே முடியாது. இதெல்லாம் எது அடிப்படையா இருக்கு? படி கல்வி தான்.
கல்விதான் சார்.
அந்த படிக்கிறது நீங்க, நான் உங்களுக்கு நான் கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு. அதில் நான் கற்றுக்கிட்டது என்னன்னா, நம்ம மூளை இருக்குல்ல, அது வந்து சரியா இருக்கா உங்க எல்லாருக்கும்?
உங்க மூளைய என்னைக்காவது சரியா வச்சுக்கணும்னு யோசிச்சிருக்கீங்களா? காதுக்கு அதெல்லாம் நகை போட்டுக்கிறோம், உடம்பு இதெல்லாம் ரைட். மூளையை யாராவது பார்த்துருக்கீங்களா?
பார்க்க முடியாது.
பார்க்க முடியும். மூளைய சரியா பயன்படுத்திருக்கீங்களா?
அது
பயன்படுத்த தெரியுமா? பயன்படுத்த யாராவது சொல்லி கொடுத்தாங்களா? அப்போ நான் இந்த வருஷத்துல என்ன லேர்ன் பண்ணேன்னா, மூளையை வந்து நமக்கு பயன்படுத்த தெரியணும். அதான் கண்டுபிடிச்சேன். மூளையை பயன்படுத்த தெரிஞ்சோம்னா நம்ம உலகத்தில் வாழ்வது ஈஸி, அவ்வளவுதான். புரியுதுங்களா? இப்ப நான் இதை காமிக்கிறேன், இது பேர் என்னன்னு கே கேட்டா என்ன சொல்லுவீங்க? சேல் சொல்லுவீங்க. இது எங்க போய், இது எப்படி பாக்குறீங்க? எங்க போய் பதிவாகுது?
மூலையில போய் பாரு.
ரைட். இது என்ன? நோட்டு. அப்ப இது போய் எங்க பதிவாகுது? மூளை.
பாத்து.
மூளையில பதிவாகுது எல்லாமே ஞாபகம் இருக்கா?
ஞாபகம் வச்சுக்கணும்.
இவங்க என்ன சொல்றாங்க? ஞாபகம் யாரும் நம்ம வேண்டாம்னு சொன்னோமா? இல்ல, அவங்க ஞாபகம் வச்சுக்கணும்னு சொல்றாங்க. எதை ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க, எதை மறந்தீங்க? சார் என்ன சொல்றாரு? எது தேவையோ அதை மறந்துடும், எதை தேவையில்லையோ நம்ம கடன் வாங்கினதை மறந்துட முடியுமா? மேடம் என்ன சொல்றாங்க? கடன் வாங்கினதை மறக்க முடியாதுன்னு சொல்றாங்க. அப்ப மூளை என்ன செய்யுதுன்னா, எதெல்லாம் முக்கியமோ அதெல்லாம் என்ன செய்யும்? ஞாபகம் வச்சுக்கும். எதெல்லாம் தேவையில்லையோ அது விட்டுரும். யார் முடிவு பண்றா தேவையில்லைன்ட்டு? நாம முடிவு பண்றோம், அவ்வளவுதான். மூளை என்ன செய்யுது? எது தேவையோ அதை ஞாபகம் வச்சுக்கும், எது தேவையில்லையோ அதை மறந்துடும். ஆனா ஒரு நாள்லயே மறக்குமா? பல நாள் நம்ம பயன்படுத்துறோம்னா நாளடைவுல என்ன ஆயிடும்? மூளை மறந்து எது தேவையோ அதை மட்டும் வச்சுக்கும், பாக்கியெல்லாம் விட்டுரும். பையன் அதே மாதிரிதான், படிக்கலைன்னா மறந்துடுவான். சனிக்கிழமை லீவு, ஞாயிற்றுக்கிழமை லீவு, படிக்கலை, திங்கக்கிழமை மறந்துடுவான். ஸ்கூலுக்கு வருவான், டீச்சர் சொல்லுவாங்க, அவனுக்கு புரியாது. ஏன்னா பழசு அவனுக்கு ஞாபகத்துல இல்லை. அதுக்காக நம்ம என்ன செய்யணும்னா, வீட்டுல டைம் டேபிள் போடணும். வீட்டுல நீ எல்லாருமே என்ன செய்யணும்? வீட்டுல டைம் டேபிள் போடணும். அதுக்கப்புறம் வீட்டுல பிளாக் போர்டு இருக்குல்ல, பிளாக் பால் பிளாக் போர்டு, அது வாங்கி மாட்டணும். எதுக்கு மாட்டுறோம்?
அவனுக்கு மன ரீதியா என்ன ஆகும்? இது ஒரு ஸ்கூல், ஒரு பள்ளிக்கூடங்கிற எண்ணம் அவனுக்கு உருவாகும். டைம் டேபிள் போட்டா என்ன ஆகும்? குறிப்பிட்ட நேரத்துல படிக்கணுங்கிற எண்ணம் உருவாகும். அப்ப குழந்தைகள் என்ன செய்யுதுன்னா, பழக்கப்படுத்தினா மூளை என்ன செய்யுதுன்னா தானாவே பழகிடும். வேற ஒண்ணுமே கிடையாது. இப்ப நீங்க சமைக்கிறீங்க, யா ஒரு நாள் தான் சொல்லி கொடுத்துருப்பாங்க. பழக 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 அது ஏதோ வேலை கஷ்டமா இருக்கா? இல்ல. முதல் நாள் சமைக்கும் போது தான் பழ கஷ்டமா இருக்கும், அப்புறம் பழகிடும். துணி துவைக்கிறோம், முதல் நாள் கஷ்டமா இருக்கும், தோள்பட்டை வலிக்கும், நாலு நாள் துவைச்சா பழக்கம் ஆயிடும். அது மாதிரி ஒரு வேலை செய்ய செய்ய மூளை என்ன செய்யுது? பழகிக்கும். அது மாதிரி தான் குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் படிக்க ஆரம்பிச்சா தானாவே படிக்கும். இதை நான் தெரிஞ்சுக்கிட்டு எவ்வளவு நாள் ஆச்சு? நாற்பது வருஷம் ஆச்சு. ஓஹோ, குழந்தை படிக்காததுக்கு இதுதான் காரணம். வந்து இடையில கேப் விட்டுறான், அதான் மறக்கிறான் அப்படின்னு நான் வந்து எம்எஸ்சி ஜுவாலஜி, அதனால மூளையை பத்தி நான் படிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் எஜுகேஷன் பத்தியும் படிச்சிருக்கேன், நிறைய ட்ரைனிங் போயிருக்கேன். அப்போ அதுலேருந்து லேர்ன் பண்ணது என்னன்னா, குழந்தைகள் அதான் காரணம், மூளை தான் காரணம்ட்டு. அது மாதிரி குழந்தை தொடர்ந்து பேசுறானா, இட்லி சாப்பிட்டியான்னா ஆங்கிறான், மிளகா அப்புறம் என்னடா தொட்டுக்கிட்ட சாம்பாருங்கிறான், அப்புறம் என்னடா செஞ்ச சட்னிங்கிறான். தொடர்ச்சி அவனுக்கு பேச வரல. ஏன் வரல? அப்படி இல்லைன்னா தலையாட்டுறான். ஆமா, தொடர்ந்து அவன் என்ன செய்ய மாட்டேங்கிறான்? பேச பேசணும். பேசுறானா?
நம்ம பேசணும் சார். பேச பேச குழந்தைங்கள்ட்ட கேட்கணும், என்ன பண்ற என்ன செய்யற.
நீங்க குழந்தையோட பேசுனது அதிகமா, எதிர் வீடு பக்கத்து வீட்டுல பேசுனது அதிகமா?
சார் நானும் குழந்தைங்கள தான் சார் பேசுவேன்.
நீங்க வந்து நான் பசங்கிட்டே கேட்பேன், உங்க அம்மா எவ்வளவு நேரம் பேசுனாங்க, உங்க அம்மா பக்கத்து வீட்டுல எவ்வளவு நேரம் பேசுறாங்க, எல்லாமே நான் கேட்டேன். இப்ப உங்க குடும்பத்தை பத்தி நீங்க சொல்ல வேண்டிய அவசியமே இல்ல. நான் பையனை கேட்டாலே எல்லாமே சொல்லிடுவான். யாரோட சண்டை போட்டீங்க, எவ்வளவு நேரம் சண்டை போட்டீங்க, என்ன சண்டை போட்டீங்க, எல்லாமே அவனே சொல்லிடுவான். அதனால வந்து நீங்க பையன் இருக்கும்போது யாரும் சண்டை போடாதீங்க. பையன் ஸ்கூலுக்கு வந்த பிறகு ஒரு ஹாஃப் அன் அவர் டைம் எடுத்து சண்டை போடலாம்.
சண்டை போடுறதுக்குன்னே ஒரு நேரத்தை ஒதுக்கி.
வாங்க மேடம். அப்ப பசங்க வந்து நல்லதை பார்க்கணும். ஒண்ணு, தொடர்ந்து படிக்கணும். நான் அதே மாதிரிதான் என்ன செஞ்சேன்னா, சுய கற்றல் மையம்னு ஆரம்பிச்சு திருநெல்வேலி, திருச்சி எல்லா ஊர்கள்லயும் பரிசோதனை செஞ்சு பார்த்தேன். ஏன் தான் பையன் படிக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு பார்த்தா தொடர்ந்து பேச மாட்டேங்கிறான், இதெல்லாம் ப்ராப்ளமா இருக்கு.
இதே மாதிரி நான் அவங்க பசங்க டீச்சருக்கு வீடியோ அனுப்பிச்சிருவாங்க, கரெக்டுங்களா? பசங்க டீச்சருக்கு வீடியோ அனுப்பிச்சு இங்க பாருங்க, மைக் இல்லையா? மைக்கு. பசங்க வீட்டுல சார்ட் வச்சு என்ன செய்யுது?
போடுறாங்க.
இது பழக்கமாச்சுன்னா தொடர்ந்து தானாவே படிக்குது. அதுக்கு யாரையும் சொல்லி தர வேண்டிய அவசியம் கிடையாது. இது மீன் நீந்தது யாராவது சொல்லி கொடுப்பாங்களா?
இல்லைங்க சார்.
இப்படிதான் வச்சுக்கணும் ரெக்கைய அப்படின்லாம். பறவை பறக்குது, யாராவது சொல்லி கொடுத்தாங்களா? நீங்க ஆடு கோழிலாம் வீட்டுக்கு வாங்கிட்டு வர்றீங்க, சந்தையில சொல்றோமா இது மாதிரி ஓனர் வித்துட்டாரு, இனிமேல் நான் தான் ஓனர், நீங்க எல்லாரும் வரணும் சொன்னோமா? தானாவே வந்துடுது. அப்போ விலங்குகளே தானாவே வருது, தானாவே பழகுது. அப்ப மனிதர்கள் பழகாம இருக்க முடியுமா முடியாதா? முடியும். அதனால குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் தானாவே மூளையை பயன்படுத்த முடியும். நீங்க என்ன நினைச்சிட்டீங்க, யாராவது சொல்லி கொடுத்தாதான் படிக்கும் அப்படின்னு. சொல்லி கொடுக்கறது தொடக்கம் சொல்லி கொடுத்தா போதும். தொடர்ந்து யார் படிக்கணும்? குழந்தை. தானாவே படிக்க முடியாது. அதுக்கப்புறம் குழந்தைக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குன்னா பேச மாட்டேங்குது. இப்போ நான் சின்ன குழந்தையா இருந்தேன், உங்க வீட்டுல இருக்கேன்னு வைங்களேன், பேசலைன்னா ஒன்றும் ப்ராப்ளமே கிடையாது. நீங்க என்ன சொல்லுவீங்க? என் பையன் ரொம்ப சமத்து, யாரை கண்டாலும் வெக்கப்படுவான், அமைதியானவன், நல்லவன் எல்லாம் சொல்லுவான். அவனுக்கே இருபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு. அதே மாதிரி இருந்தா சொல்லுவீங்களா, என் பையன் நல்லவன், சமத்து, ரூமை விட்டு வெளில வரமாட்டான் சொல்லுவோமா? ஏன் சொல்ல மாட்டோம்? அந்த வயசுக்குள்ள குணங்கள் வரணும். ஆனா எனக்கு இதே ப்ராப்ளம் இருந்தது. என்ன ப்ராப்ளம்னா, அந்த கூச்ச சுபாவம் இருக்கும் பசங்களுக்கு. எது இருக்கும்? கூச்ச சுபாவம் இருந்தா வளர முடியுமா? கூச்ச சுபாவம் இருந்தா பேச முடியுமா? வாழ்க்கையில கொன்னுடும் மனிதன், யாரோடையுமே பேச முடியாது. அப்ப எனக்கு கூச்ச சுபாவம் இருந்து நான் ஒரு வேலைக்கு போனேன், எனக்கு பேச வராது. டீச்சரை உள்ள எனக்கு பேச வரணுமா வேண்டாமா?
பேசணும்.
வரணும். ஆனா பேச வரல, எனக்கு இது பிரச்சனை. வெளில சொல்ல முடியுமா? எங்க அப்பா கிட்ட போய் நான் எம்எஸ்சி எல்லாம் படிச்சிருக்கேன், பிஎட் படிச்சிருக்கேன், பேச வரல. இவங்க கிட்ட போய் எனக்கு பேச வரலன்னு சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது.
அப்ப இவங்க என்ன செய்வாங்க, இவங்க கொடுக்குற வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சேன். ஆனா எனக்கு எது வராது.
பேச வராது.
அதனால இவங்க சொன்னதெல்லாம் என்ன செஞ்சேன், ஒர்க் பண்ண ஆரம்பிச்சேன். அப்புறம் அவரு சொல்றாரு ஒரு வேலையை செய்யறேன், இவங்க சொல்றாங்க எல்லாம். எல்லாரும் என்ன என்ன சொல்லுவாங்க, தம்பி நல்ல தம்பி, எதை சொன்னாலும் பேச மாட்டேங்கிறான், எதை சொன்னாலும் உடனே உடனே செய்யறான், எவ்வளவு வேலை கொடுத்தாலும் செய்யறான் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அப்படி செய்யும் போது எனக்கு என்ன ஆகுது,
அந்த அந்த வழி
அனுபவம் கிடைக்கும். அப்ப படிப்பு வந்து வேலைக்கு பயன்படும், அனுபவம் தான் ஒரு மனிதனை பேச வைக்கும். அப்ப இவங்கெல்லாம் சொல்லும் போது அந்த அனுபவத்தை நான் கத்துக்கிட்டனால என்னால என்ன செய்ய முடிஞ்சது?
பேச
அவ்வளவுதான். அப்ப பையனுக்கு நிறைய அனுபவங்களை நம்ம என்ன செய்யணும்? கொடுக்கணும். காய்கறி வாங்கிட்டு வா, மளிகை ஜாமான் வாங்கிட்டு வா, போஸ்ட் ஆஃபீஸ் போயிட்டு வா, ஏடிஎம் போயிட்டு வா, நிறைய அனுபவங்களை கொடுக்கும் போது அவன் என்ன செய்ய முடியும்? பேச முடியும். இப்ப நீங்க இவ்வளவு பேர் இருக்கீங்க, தனியா சென்னைக்கு போயிட்டு வானா வருவீங்களா? எவ்வளவு பேர் வருவீங்க? ரெண்டு மூணு பேர். அதே பாம்பே போனா என்ன செய்வீங்க? இப்ப எல்லாமே அமெரிக்காலாம் போறாங்க, போறாங்களா இல்லையா? உங்களால போக முடியல. ஆனா பிஇ படிச்ச பெண்கள்லாம் என்ன செய்யறாங்க? மீனம்பாக்கம் இங்க வந்து ராக்போர்ட்ல ஏத்தி விடுவாரு, இல்ல பல்லவன்ல ஏத்தி விடுவாரு அவங்க அப்பா. அது போய் மீனம்பாக்கம் இறக்கும், அமெரிக்கா போகும், படிக்கும், வேலைக்கு போகும், சம்பாதிக்கும், வருது. அதால ஏன் முடியுது, நம்மளால ஏன் முடியல?
படிப்பு.
படிக்கும் போதும் தைரியமே வரும். புரியுதா? நாம படிக்காதனாலதான் பலகீனமா இருக்கும். படிச்சோம்னாலே என்ன ஆகும்? தைரியமா.
தன்னம்பிக்கை எல்லாம் வந்து.
படிப்பு வந்த பிறகு தைரியம் வந்துடும். தைரியம் வந்தா வேலைக்கு போயிடுவோம். வேலைக்கு போனா சம்பாதிக்க ஆரம்பிச்சிடுவோம். பணம் வந்தா இன்னும் தைரியம் ஆயிடும். வேற ஒண்ணுமே கிடையாது. புரியுதுங்களா? இப்ப நீங்க போய் உடனே நாளைக்கு காலைல வேலைக்கு போங்கன்னு சொல்ல முடியுமா? முடியாது. அப்ப நமக்கு இருக்கிறது யாரு? குழந்தை ஒண்ணுதான். அப்ப அந்த குழந்தைய நம்ம என்ன செய்யணும்னா படிக்க வைக்கணும். எல்லாமே ரொம்ப இப்பெல்லாம் ரொம்ப ஈஸி. காலையில வந்து கதை எழுதுன்னு சொ சொன்னா இப்ப மொபைல் இருக்குல்ல, அதுல சாட் ஜிபிடின்னு இருக்கு. அதுல போய் கதையை அடிச்சோம்னா கதை எழுதி கொடுத்துரும். லீவ் லெட்டர் வேணா லீவ் லெட்டர் எழுதி கொடுக்குறோம். கேள்வி பதில் வேணா கேள்வி பதில் எழுதி, எல்லாமே எது செஞ்சிடும்? மொபைல் செஞ்சிடும். பசங்களுக்கு சொல்லி கொடுத்தாச்சு. அப்ப பசங்க என்ன செய்யுது? தானாவே கேள்வி பதிலும் தானாவே எழுதும், நோட்டை வச்சு எழுதும். டீச்சருடைய தயவே தேவையில்லை. அப்ப குழந்தைகள் என்ன செய்யுது? தானாவே புக்கெல்லாம் புக்கே தேவையில்லை, இதை பார்த்து ஒவ்வொன்றா கத்துக்குது. புரியுதுங்களா? இதுக்கு முன்னாடி அந்த வாய்ப்பு இருந்ததானா? கிடையாது. இப்ப இந்த நூற்றாண்டுல இப்ப பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தான் இந்த வாய்ப்பெல்லாம் இருக்கு. அப்போ இந்த குழந்தைகள் படிக்க முடியுமா முடியாதா? டியூஷனுக்கெல்லாம் போக வேண்டிய அவசியமோ இல்லவே இல்லை. தானாவே படிக்க முடியும். நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி படிச்சு எவ்வளவு இம்ப்ரூவ் ஆகணும், இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஷார்ட் பீரியட்ல இப்பதான் எனக்கு வளர்ச்சி அதிகம். ஏன்னா நான் ஃபுல்லா எதை பேஸ் பண்ணி கத்துக்கிறேன்? செயற்கை நுண்ணறிவை ப- பயன்படுத்தி வேகமா நான் கத்துக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்ப எனக்கு வந்து லேர்னிங் வந்து என்ன நடக்குது? வேகமாக நடக்குது, அவ்வளவுதான். உங்க குழந்தையால முடியுமானா முடியும். புரியுதுங்களா? அதனால உங்க குழந்தை படிக்க வேண்டியது இங்கிலீஷ் ஒண்ணு, மேக்ஸ் ஒண்ணு, கம்ப்யூட்டர் ஒண்ணு, மூணு படிச்சாலே குறைஞ்சது ஐம்பதாயிரத்துல இருந்து ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கலாம். புரியுதுங்களா? இப்ப எதுக்கு பணம்னா அறிவுக்கு தான் பணம். உங்க குழந்தைக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு அறிவு அதிகமா இருக்கோ அவ்வளவுக்கு அவ்வளவு பணம். நாம கேட்கறத அவன் தருவான். நாம இன்னொருத்தன் கொடுக்கறத வாங்க வேண்டிய அவசியமே இல்லை இல்லை. இப்பெல்லாம் பத்து லட்சம் இருபது லட்சம் பர் இயர் சம்பளம் தராங்க. ஆனா எது எது தேவை? அறிவு தேவை. அந்த அறிவை வந்து எப்ப திடீர்னு ஒரே நாள்ல வளருமா?
சின்ன குழந்தையிலேருந்து டெவலப் பண்ணோம். அவன் எங்க படிக்கிறான்னு அவசியமே கிடையாது, எப்படி படிக்கிறாங்க தான் அவசியம். அவன் மெட்ரிகுலேஷன்ல வேணாலும் படிக்கட்டும், ஊட்டியில வேணாலும் படிக்கட்டும், எங்க வேணாலும் படிக்கணும். ஆனா யார் படிக்கணும்? அவன் தான் படிக்கணும். அப்ப அவன் படிக்கணும்னா என்ன செய்யணும்? காலையில ஏர்லி மார்னிங் அவனை எழுந்திரிச்சு விடணும். நீங்க தூங்கிக்கிட்டு அவனை ப படிக்கலாம்னு சொல்லக்கூடாது. அடுத்து நீங்க டிவி பார்த்துக்கிட்டு அவனை பார்க்காதேன்னு சொல்லக்கூடாது. அவனுடைய டிராவல் பண்ணணும். டிராவல் பண்ணும்போது ஏன்னா எதிர்காலத்துல எனக்கு நாளாக நாளாக இன்பமா துன்பமா? எனக்கு எனக்கு துன்பம் வருமா இன்பம் வருமா? துன்பம் தான் வரும். ஏன்னா வயதாக வயதாக கைகாலெல்லாம் இழந்துருவேன், கண்ணு தெரியாம போவோம், கால் நடக்காம போவோம், துன்பங்கள் உறுதி. எனக்கு மட்டும்தானா? நீங்க என்ன நினைச்சிட்டீங்க? சிவகுமார் சாருக்கு மட்டும்தான் போல இருக்கு. எல்லாருக்கும் படிச்சவங்களுக்கு உண்டா இல்லையா? படிக்காதவங்களுக்கு உண்டா இல்லையா? ஏழைக்கு உண்டா இல்லையா? எல்லாருக்குமே உண்டு. அப்போ இதெல்லாம் வந்து நமக்கு யாரை வச்சு சால்வ் பண்ண போறோம்? குழந்தைகளை வச்சு சால்வ் பண்ண. நீங்க யாருமே கவலைப்பட வேண்டாம். நம்ம குழந்தைய வச்சு படிக்க வச்சா ஒரு பத்து வருஷம் போதும், குழந்தை வேலைக்கு போயிடும். வேலைக்கு போனா நல்லா சம்பாதிக்கும். சம்பாதிச்சா நம்ம வீடு வாங்க போறோம், கார் வாங்க போறோம், நகை வாங்க போறோம், எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆயிடும். குழந்தை வந்து இங்கிலீஷ் மீடியம், தமிழ், இப்பெல்லாம் மொழியெல்லாம் பிரச்சனையே கிடையாது. இப்ப மொபைல் இருக்குல்ல, நான் தமிழ்ல பேசிட்டு இருக்கேன், அவங்க உருதுல பேசுறாங்கன்னு வைங்களேன், அது உருதுக்கு தானாவே மாறிடும். அவங்க உருதுல பேசுறாங்கன்னு வைங்களேன், எனக்கு தமிழ்ல மாறிடும். அதனால வந்து இப்ப மொழி வந்து ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. படிச்சா போதும். அது படிப்பு எது முக்கியம்? வாய்ப்பாடு படிக்கணும், கணக்கு ரொம்ப முக்கியம், இங்கிலீஷ் முக்கியம், அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் முக்கியம், ப்ரோக்ராமிங். அப்ப நீங்க எல்லாருமே என்ன செய்யணும்? லேப்டாப் வாங்கி பசங்களுக்கு ரெடி பண்ணி வைக்கணும். ஏழாவது வந்து ஆறாவது வந்த உடனே லேப்டாப்பை அவன் யூஸ் பண்ணணும், ப்ரோக்ராமிங்லாம் கத்துக்கணும். பையன் வந்து மொபைல்லாம் யூஸ் பண்ணும்போது எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லி கொடுத்தா அவன் ஒழுங்கா கத்துப்பான். நம்ம சொல்லி கொடுக்காதனாலதான் அவன் என்ன செய்யறான்னா தேவையில்லாதெல்லாம் பார்க்க வேண்டிய ஒரு சூழல் வருது. அது மாதிரி நீங்களும் யாரும் வாட்ஸ்அப் பார்க்கறது, ஃபேஸ்புக் பார்க்கறதெல்லாம் பயனே கிடையாது. தேவையற்ற விஷயங்கள் மூளையில பதிவு பண்ணவே கூடாது. யாராவது உங்க வீட்டுக்கு பக்கத்துல வந்து ஏதோ தேவையில்லாத கதைகள் சொன்னா அதெல்லாம் கேட்கலாமா? கையெடுத்து கும்பிட்டுடணும், வேண்டாம் விட்டு என்ன ஆளு அப்படின்னு சொல்லி. தேவையுள்ள விஷயங்கள் மட்டும்தான் பேசணும். தேவையுள்ள விஷயங்கள் தான் சொல்லணும். தேவையுள்ள விஷயங்கள் தான் எதுல பதிவாகணும்? இப்ப யாராவது உங்ககிட்ட ஒண்ணு கிடக்க ஒண்ணு பேசினா அப்பயே நீங்க தெரிஞ்சுக்கலாம், ஓஹோ அவன் மூளையில இதுதான் இருக்கு, அதை தான் இவன் பேசுறான், அவனை விட்டுருங்க, என்னுடைய உருவத்தை விட்டுட்டு எதை பார்க்கணும்? மூளையை போகணும். இனிமேல் உங்க யாரோட யார் உங்களோட பேசினாலும் நீங்க யாரை பேசக்கூடாது, யாரை பார்க்க கூடாது.
மூளையை தான் பார்க்கும். அவங்க நல்லவங்க, ஆனா மூளை தான் சரியில்லை. கரெக்டுங்களா? அதனால இனிமேல் யாராவது உங்ககிட்ட பேசுனா யார்கிட்டயும் கோபமோ வருத்தமோ, அவங்க நல்லவங்க தான், மூளை சரியில்லை, அவ்வளவுதான். அப்ப மூளையில பதிவானது தான் என்ன செய்யறாங்க, பேசுறாங்க, அவ்வளவு. அவங்க அவங்க மேல தப்பா? அவங்க நல்லவங்க தான், ஆனா மூளை தான் என்ன செய்யுது, ஏதோ பதிவு பண்ணதை பேச வைக்கும். அதனால இனிமேல் எல்லாருமே உங்க மூளையை என்ன செய்யணும், கவனமாக தேவையில்லாத விஷயங்களை கேட்கக்கூடாது, தேவையான விஷயங்களை பார்க்கக்கூடாது. அது மாதிரி குழந்தைங்களை என்ன செய்யணும், அது மாதிரி டெவலப் பண்ணிட்டோம்னாலே பசங்கெல்லாம் இன்னைக்கு வந்து பார்த்தேன், எல்லாமே நல்லா படிக்கிறாங்க. அடுத்தது எட்டாவதுல ஒரு ஸ்காலர்ஷிப் இருக்கு, என்எம்எம்எஸ்ன்ட்டு. அது பாஸ் பண்ணா மாசம் ஆயிரம் ரூபா, நாலு வருஷத்துக்கு நாற்பத்தெட்டாயிரம் ரூபா. ஒன்பதுல ட்ரஸ்ட்னு ஒரு எக்ஸாம் இருக்கு, அது பாஸ் பண்ணா ஆயிரம் ரூபா, நாலு வருஷத்துக்கு நாலாயிரம் ரூபா. பத்தாவது தமிழ்நாடு முதலமைச்சர் திறனறிவு தேர்வுன்னு இருக்கு, அதை பாஸ் பண்ணா பத்தாயிரம் ரூபா, அஞ்சு வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபா. அடுத்தது பதினொன்றாவது தமிழ் இலக்கிய திறனறிவு தேர்வுன்னு இருக்கு, அதை பாஸ் பண்ணா பதினெட்டாயிரம் ரூபா, ரெண்டு வருஷத்துக்கு முப்பத்தாறாயிரம் ரூபா. மொத்தம் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபா கிடைக்கும். புதுசாலாம் ஒன்றும் படிக்க போதில்லை, புக்கை படிக்கிறோம், தொடர்ந்து படிக்கிறோம். பழைய புக்கெல்லாம் பத்திரமா வைக்கணும், வீட்டில் லைப்ரரி வைக்கணும், குழந்தைங்களோட பேசணும். நீங்க வந்து இப்பதான் உங்களுக்குலாம் பஸ் எல்லாம் ஃப்ரீ. அப்ப நீங்க என்ன செய்யணும், குழந்தைங்களை அழைச்சிக்கிட்டு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை டூர் எங்கேயாவது போயிட்டு வரணும். பக்கத்து பக்கத்து போ, ஒரே பஸ்ல ஏறி உட்காடுறீங்க, இறங்குறீங்க, அதே பஸ்ல திரும்பி வந்துடுறீங்க.
இப்ப வெளியவே வரமாட்டேன்றாங்க. சொல்ல முடியல, ரொம்ப வெளியே வர
பாத்தீங்களா? இப்பயே வெளியில போறேன்னா அப்புறம் எப்ப வேலைக்கு போவான்?
வெளியவே வர
அதனால வந்து தொடர்ந்து நீங்க எல்லாருமே என்ன செய்யணும், தனியா போகாம ரெண்டு மூணு பேர் சேர்ந்து சேர்ந்து போகணும்.
கோயிலுக்கு
போய் குழந்தைகளை பல ஊர்களுக்கு அழைச்சிட்டு போய் போகும்போது வலது பக்கம் உட்காரணும், வரும்போது இடது பக்கம் உட்காரணும், ரோட்ல நடக்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டு வருவோம். அப்பதான் அனுபவங்கள் கிடைக்கும். அனுபவங்கள் மூலியமா தான் அவனால பேச முடியும். அவ்வளவுதான். ஒரு பையன் பேசலைன்னா என்ன காரணம்? அனுபவம் இல்லை. அந்த கூச்ச சுபாவம் இருந்தா நாளைக்கு ஒரு இன்டர்வியூக்கு போறோம், கேள்வி கேட்பாங்க, பதில் சொல்ல தெரியாது. அப்ப நமக்கு வந்து படிச்சிருப்போம், ஆனா நமக்கு எதுவும் இல்லாம போயிடும், பேசும் ஆற்றல் இல்லாம போயிடும். இப்ப குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் டீச்சர் கிட்ட டீச்சர் என்ன செய்யறாங்க, தனியா குழந்தைகளை பேச வைப்பாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு குழந்தைகளுக்கு செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி உரையாடலை உருவாக்குறாங்க. ரெண்டு குழந்தைகளையும் பேச வைப்பாங்க. இப்படிதான் குழந்தைகளை தொடர்ந்து பேச வைப்பாங்க. புரியுதுங்களா? உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
சார்.
ம். ம்.